ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் அதே மாதிரி நல்லாயிருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நேற்றுக்கான வீடியோ தான். நேற்று என்ன நாள் அப்படின்னா வளர்பிறை சதுர்த்தி. தேய்பிறையில் வரக்கூடியது சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். வளர்பிறையில் வ வரக்கூடியதை சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லுவோம். நேற்று திங்கக்கிழமை காலையில் நாலு பத்துக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எழுந்து கிளம்பி கோலம் போட்டு அழகாக வந்து காலையில் எப்பயுமே செய்கிற மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு முடிச்சிட்டேன். சில வீடியோஸில் கேட்டிருந்தீங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை டெய்லி சொல்கிறீங்க, நீங்கள் டெய்லியுமா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஆமாங்க, சிலர் பேர் வந்து சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தி எட்டு நாள் பண்ணுங்கள், இத்தனை தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலையும் வீடியோஸ் இருக்குது. பட் நான் வந்து இதை வந்து அஞ்சு ஆறு வருஷமாக டெய்லி காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நான் ரொட்டீனாக செய்கிற வேலை இந்த வேலை. பிரம்ம முகூர்த்தத்தில் எப்பயுமே நாங்கள் வந்து செய்கிற பூஜை தான் இது, சரிங்களா? அதனால் வந்து எப்பயுமே நார்மலாக ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம எப்படி வந்து பூ போட்டு நெய்வேத்தியம் வச்சு விளக்கேற்றி சுவாமி கும்பிடுவோம், சேம் அதே மாதிரி காலையில் நம்ம வீட்டில் இந்த பூஜை எப்பயுமே பண்ணுறது தான். அப்புறம் ஒரு டென்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்ச நேரம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவோம். நெய்வேத்தியம் அப்படின்றது வந்து காலையில் இந்த டைம்லேயே எழுந்திரிச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்பீங்க. நெய்வேத்தியம் அப்படின்றது இந்த டைமண்ட் கல்கண்டு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, டேட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் எப்பயுமே வாங்கி வச்சுருப்போம். அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நார்மலாக சாமி கும்பிட்ற மாதிரி காலையிலையும் மாலையிலும் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்ருவோம். இதுதாங்க பிரம்ம முகூர்த்த பூஜை நாங்கள் டெய்லியுமே பண்ணுவோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்றைக்கி திங்கக்கிழமை, சிவபெருமானுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் எங்களோட குலதெய்வத்துக்கு உகந்த நாளும் திங்கக்கிழமை தான். எப்பயுமே மாதத்துக்கு ஒரு திங்கக்கிழமை திங்கக்கிழமை எங்களோட குலதெய்வத்துக்காக நாங்கள் விரதம் இருந்து ஈவினிங் வந்து தலை வாழை இலை போட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் படைச்சிட்டு அப்புறம் நாங்கள் விரதத்தை முடிப்போம். ஸோ அதனால் அதோட இன்றைக்கி வந்து சதுர்த்தி விரதம். ஸோ மூணுமே எங்களுக்கு ஒன்றா அமைஞ்சிட்டதுனால இன்றைக்கி காலையிலேருந்து விரதம் தான். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்தா போதும், இன்றைக்கி வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வந்துட்டு ஒரு four o'clock five o'clock மேலே சமைக்க ஆரம்பித்தோன்னா விரதத்துக்கு சமைச்சிக்கலாம். இன்றைக்கான ஆன்மீக டிப்ஸ் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்க, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சா அதில் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதை வந்து போக்குறதுக்கு ஈஸியாக நம்மளே என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக வீக்லி டூ டைம்ஸ், இப்போ வந்து செவ்வாய் வெள்ளி கூட எடுத்துக்கோங்க, அந்த டைமில் வந்து இந்த பால் சாம்பிராணின்னு கடைகளில் நிறையா கிடைக்கும். அது வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து இந்த நம்ம தேங்காயெல்லாம் உடச்ச பிறகு அந்த தேங்காய் ஓடு இருக்கும்ல, அதில் வந்து நெருப்பு வச்சு கங்கு எடுத்துட்டு இந்த பால் சாம்பிராணியை போட்டு அதில் வெண்கடுகு, நம்ம குழம்புக்கும் யூஸ் பண்ணுவோம்ல, அது வந்து கருப்பாக இருக்கும், இதில் வந்து வெண்கடுகு ஒயிட் கலரில் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து அந்த சாம்பிராணிகளை போட்டு கொஞ்சம் மஞ்சளையும் போட்டு வீடு ஃபுல்லாக நீங்கள் வந்து சாம்பிராணி பிடிச்சி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் சும்மா சாம்பிராணி பிடிக்காதீங்க, பெல் அடிச்சுக்கிட்டேவும், நம்ம சுவாமிக்கு பெல் அடிப்போம்ல, அந்த பெல்லை அடிச்சுக்கிட்டே வீடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே, கிச்சனில் இருந்து பெட்ரூமில் இருந்து ஹாலில் இருந்து எல்லா இடத்துலையுமே பிடிச்சி விடுங்க. அப்போ பிடிச்சி விடும்போது நெகட்டிவ் எனர்ஜி எங்கே இருந்தாலும் அப்படியே ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிதர்சனமான உண்மைங்க. நம்பி பண்ணுங்களேன், நிறைய மாற்றங்கள் வீட்டில் ஏற்படுறதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அப்புறம் வந்துட்டு நான் வீட்டில் வந்து சதுர்த்தி விரதத்தை வீட்டிலேயே நான் முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்பன் பரமேஸ்வரனையும் பார்த்துட்டு வந்தாச்சு. நாங்கள் விரதத்துக்கு சமைச்சு ரெடியாக வச்சுருக்கேன். நாங்கள் விரதம் விட போகிறோம். இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு ஆன்மீக தகவல் இன்றைக்கி நான் சொன்னது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நம்மளோட வீடியோவில் நான் சொல்கிறேன். சிவாய நம. வாழ்க வளமுடன்.